ஹலோ மக்களே, இப்போ நம்ம எங்கே போகிறோம் தெரியுமா? நம்ம இப்போ சபரிமலை தான் போயிட்டுருக்கோம். எதுக்கு? ஐயப்பனை தான் பார்க்க. அதனால் எல்லோரும் வந்து சாமியே சரணம் ஐயப்பான்னு கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம், எத்தனை பேர் பண்ணுறீங்கன்னு. சரி, ஓகே, இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆல்ரெடி போயிட்டு தான் இருக்கோம், கொஞ்சம் வேகம் எடுப்போம். ஓகேவா மக்களே? வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா, ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நான் வந்து இது மாதிரி நிறைய மெம்ஸ் கொண்டு வர போகிறோம். நிறைய மேம் வீடியோ போடும்போது அந்த நோட்டிஃபிகேஷன் வரும். ஒவ்வொரு பேஜும் நீங்கள் வந்து கேம்லேயே பார்த்த மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, நாம் வந்து இங்கே இந்த இடம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். நேச்சர். யோ என்ன ஏலா நிற்கிறீங்க? யோ பஸ்காரா, யோ காரு, என்னையா என்னாச்சு, என்ன பிரச்சனை? யோ ஒரு பிரச்சனையும் இல்லையா, ஏயா நிற்கிறீங்க, போக வேண்டியது தானையா? டேய் நாங்கள் எதுக்குன்னு உனக்கு என்ன? சரியா சரியா சரி, எதுக்கு நிற்கிறாங்க, எதுக்கு நின்றுருப்பாங்க? உங்களுக்கே தெரிஞ்சால் சொல்லுங்களேன் கமெண்டில் பார்ப்போம். சரி, என்ன ரோட்டில் ஒருத்தரையுமே காணோம், ஒரு வண்டி கூட போக காணோமே. நம்ம இது வந்து வேறு, அதாவது சீசன் டைம்லாம் வேறு டைமில் வந்துட்டுமா, நம்ம ஏதாவது தப்பான டைமில் வந்துட்டுமோ? சரி, நமக்கு ஐயப்பனை பார்க்கணும், எப்போ வந்தால் என்ன, இதுதான் பெஸ்ட்டு. நம்ம மாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம். எவனும் வந்து குறுக்க வந்து எந்த ஒரு இடையூறும் பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன் நான். அதனால் நம்ம அப்படியே போவோம். ஆனால் சரியான டேர்னிங்கு, திரும்பி திரும்பி திருப்பி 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 எத்தனை திருப்பி இதை மறுபடியும் கொஞ்சம் வேகமாக திருப்பணும்னு வச்சுக்க, அவ கீழே தான் விழுகணும். பார்த்துக்குங்க எப்படி இருக்குதுன்னு. திருப்பிகிட்டே இருக்கிறேன் நானும், திருப்புறேன் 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 திருப்பிட்டே இருக்கிறேன். இப்படி திரும்பினா அப்படி திருப்புறேன், அப்படி திரும்பினா இப்படி திருப்புறேன். டேர்னிங் தான் ரொம்ப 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 ஓவர் இந்த கோ கோயிலுக்கு போகிறதுக்குள்ள. சரி, என்ன பண்ணுறது, நோகாமல் நோம்பி கும்பிட முடியுமா? முடியாது. கடவுளை பார்க்கணுன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தானே ஆகணும். அதனால தான். என்ன நிற்கிறானுங்க, கோயில் வந்துருச்சா? ஒருவேளை சபரிமலை வந்துருச்சா? அதே மாதிரி தான் லைனாக நிற்கிறானு, எதுக்கு நிற்கிறான்னு தெரியாமல். இன்னும் கோயில் எங்கேயோ உடக்குது, இப்போவே நிற்கிறானு எல்லாருமே, எதுக்கு நிற்கிறானே தெரிய மாட்டேங்குது. ஏன்டா இப்படிங்கிறீங்க? கோயில் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆ வந்துருச்சுங்க, அவ்வளோதாங்க, சபரிமலை வந்தாச்சுங்க. நீ வண்டியை போய் பார்க் பண்ணிட வேண்டியதான். நம்ம போய் பார்க் பண்ணிவிட்டு ஐயப்பனை பார்க்கலாம். அவ்வளோதாங்க, பார்க் பண்ணிக்கலாங்களா வண்டியை? ஓகே, நான் இறங்கிட்டேன். என் கூடயே நீங்களும் பின்னாடியே வாங்க, ஐயப்பனை பார்க்க முடியும். பதினெட்டு படி ஏறியாச்சு, போய் ஐயப்பனை பார்த்தாச்சு. எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சாமியே சரணம் ஐயப்பா.